காலைதோறும் புதியவை. கோலால் தேற்றுகிறார். ஜனவரி எட்டு. கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோல் என்னை தேற்றும். சங்கீதம் இருபத்தி மூன்று நான்கு. என்னை தேற்றும் எனும் சொற்றொடரானது சமகால மொழிபெயர்ப்பில் எனக்கு ஆறுதல் அளிக்கின்றது என்று வருகிறது. மேய்ப்பன் தன் கையில் வைத்திருந்த கோலானது மந்தைக்கு ஆறுதல் கொடுப்பதாக இருந்தது. கோல் என்பது நீளமான கம்பு. அது ஐந்து அடி நீளம் இருக்கும். மேய்ப்பன் எப்பொழுதும் அதை தன் கையில் வைத்திருப்பான். அந்த கோலை ஒரு மேய்ப்பன் எப்படி பயன்படுத்துகிறான் என்பதை நேரில் பார்த்த டாக்டர் டஃபின் அனுபவத்தை பாருங்கள். ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் சிம்லாவுக்கு அருகில் இமயமலை பகுதியில் அவர் பயணம் செய்து கொண்டிருந்தார். ஒரு நாள் அவர் ஒரு செங்குத்தான முகட்டில் சென்று கொண்டிருந்தார். பெரிய பள்ளத்தாக்குக்கு அருகில் இருந்த குறுகிய பாதை ஒன்றில் ஒரு மேய்ப்பன் தன் மந்தையோடு செல்வதைக் கண்டார். ஏதாவது ஒரு ஆடு மலை சரிவின் அபாயகரமான விளிம்பிற்கு மிக அருகில் செல்வதைக் கண்டால் அவர் உடனடியாக திரும்பி அதன் அருகில் சென்று மெதுவாக கோலால் அதன் காலில் தட்டுவார். அது மலை விளிம்பை விட்டு பாதை பக்கம் திரும்பாவிட்டால் சற்று ஓங்கியே அடிப்பார். அப்பொழுது அது மந்தையின் மற்ற ஆடுகளோடு சேர்ந்து கொள்ளும். நமது மேய்ப்பராகிய தேவனும் இப்படிதான் செய்கிறார். செல்ல வேண்டிய பாதையில் செல்லாமல் வழி விலகி செல்லும்போது நமக்கு ஆபத்து ஏற்படும் என்பதால் துன்பம் எனும் கோலால் நம்மை லேசாக தட்டுகிறார். சரியான பாதைக்குள் திரும்பாவிட்டால் சற்று ஓங்கியே அடிக்கிறார். நாம் நீதியின் பாதைக்கு திரும்பிவிட்டால் நாம் தப்பிக்கொள்கிறோம். கோலால் அடித்தாலும் திரும்பாமல் ஒரு ஆடு பள்ளத்திற்குள் விழுந்துவிட்டால் மேய்ப்பன் தனது கோலை திருப்பி கைப்பகுதி முனையில் இருக்கும் வளைவை அந்த ஆட்டின் வயிற்று பகுதியில் கொடுத்து அந்த ஆட்டை பள்ளத்திலிருந்து வெளியே தூக்கி விடுவானாம். பள்ளம் ஆழமானதாக இருந்தால் கோலின் வளைவு பகுதியை ஒரு பாறை இடுக்கில் கொடுத்து அடுத்த முனையை தன் கையில் பிடித்து கொண்டு பள்ளத்திற்குள் தொங்கி அந்த ஆட்டின் வயிற்று அடியில் தனது அடுத்த கையை வளைத்து கொடுத்து அதை தூக்கி வெளியே கொண்டு வருவானாம்.
எப்படியாகிலும் நம்மை காப்பாற்றுவதற்கு நம்முடைய தேவன் முயற்சி எடுக்கிறார். அப்படி முயற்சி எடுக்கும்போது ஆடாகிய நான் பல சமயங்களில் திமிரிக் கொண்டு அவரை விட்டு ஓட பார்க்கிறேன். என்னுடைய சம்மதம் இல்லாமல் தேவன் எதையும் செய்வதில்லை. ஏனென்றால் நம்முடைய சுயாதீன சித்தத்திற்கு அவர் மிகுந்த மதிப்பு கொடுக்கிறார். ஜெபம். எங்கள் மேய்ப்பராகிய கர்த்தாவே, உமது கோலால் இன்று என்னை நீதியின் பாதையில் நடத்தியருளும். ஆமேன்.